கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் அன்பின் காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளுக்கான தியான தலைப்பு, இரக்கங்களுக்கு முடிவே இல்லை. அவருடைய இரக்கம் அவருக்கு பயந்திருக்கிறவர்களுக்கு தலைமுறை தலைமுறைக்கும் உள்ளது. லூக்கா 1:50. உலகமெங்கும் பெரும்பான்மையானோர் கொண்டாடும் ஒரு பண்டிகை கிறிஸ்துமஸ் பண்டிகை ஆகும். கிறிஸ்துமஸ் பண்டிகை வந்தாலே வீடுகளில், ஆலயங்களில் மின் விளக்குகளை கொண்டு அலங்காரம் செய்வது இயல்பு. பல நாடுகளிலும் டிசம்பர் மாதம் துவங்கிவிட்டாலே அலங்கரிப்புகள் ஆரம்பித்துவிடும். சில வருடங்களுக்கு முன்பு இங்கிலாந்து தேசத்தில் பெரிக்டோன் நகரில் செய்யப்பட்ட மின் அலங்காரம் பலரையும் அதிர்ச்சியடைய செய்ததாம். காரணம், அந்த மின் அலங்காரத்தின் நடுவில் என்னுடைய வேலையை நான் வெறுக்கிறேன் என்று ஒரு வாசகம் எழுதப்பட்டிருந்ததாம். என்ன காரணத்தினால் மின் அலங்காரம் செய்தவர் இந்த வார்த்தையை எழுதினார் என்பது யாருக்கும் தெரியவில்லை. ஆனால் இயேசு கிறிஸ்து இந்த உலகத்தில் பிறந்த நாட்களில் தங்கள் வேலையில் உற்சாகத்தோடு முழு மனதோடு செயல்பட்டு கொண்டிருந்த ஒவ்வொருவரையும் ஆண்டவர் அந்த நாட்களில் பயன்படுத்தியதை பார்க்கிறோம். வெறுப்பாக இல்லாமல் முழு மனதோடு தனது பணியை செய்த ஒவ்வொருவரையும் ஆண்டவர் பயன்படுத்துகிறார். குழந்தை இல்லாத நிலையில் பக்தியோடு ஆலயத்திற்கு வந்து பணிவிடை செய்த சகரியாவை தேவதூதன் சந்தித்து உன் வேண்டுதல் கேட்கப்பட்டது என்று அவனுக்கு வாழ்த்துதல் சொன்னதை பார்க்கிறோம். இயேசு கிறிஸ்து பிறந்தபோது தங்கள் ஆடுகளை ஊருக்கு வெளியே காத்து கொண்டிருந்த மேய்ப்பர்களுக்கு முதலாவது நற்செய்தி சொல்லப்பட்டது. சாஸ்திரிகள் விண்வெளி ஆராய்ச்சியில் ஈடுபட்டதால் விசேஷித்த நட்சத்திரத்தை கண்டு நீண்ட தூரம் பயணம் செய்து இயேசு கிறிஸ்துவை தரிசித்தனர் என்று பார்க்கிறோம். அதே போல கணவனை இழந்து பல ஆண்டுகளாக ஆலயத்தில் ஜெபம் செய்து கொண்டிருந்த அன்னாள் தீர்க்கதரிசி ஆண்டவரை தரிசிக்கும் பாக்கியத்தை பெற்றாள். சோம்பேறித்தனமாக முடங்கி கிடக்காமல் உபவாசித்து இரவும் பகலும் ஜெபிப்பதை தனது பிரதான வேலையாய் வைத்திருந்தாள். ஆகவே உமது இரட்சணியத்தை என் கண்கள் கண்டது என்று காணும் பாக்கியத்தை பெற்றாள் என்று பார்க்கிறோம். ஆம், எனக்கு அன்பான சகோதர சகோதரிகளே, நாமும் இந்த கிறிஸ்துமஸ் நாட்களில் நாம் சோர்ந்து போய் நமது வேலைகளை அலட்சியமாய் செய்யாதபடி முழு மனதோடு நம் கையில் கொடுக்கப்பட்டுள்ள எல்லா பொறுப்புகளையும் உற்சாகத்தோடு செயல்படுவோம். அப்பொழுது அவரது இரக்கம் நம்மேல் வந்து உதிக்கும். அவருடைய இரக்கம் அவருக்கு பயந்திருக்கிறவர்களுக்கு தலைமுறை தலைமுறைக்கும் உள்ளது. அவரது இரக்கங்களுக்கு முடிவே இல்லை என்று பார்க்கிறோம். ஆம், அந்த இரக்கத்தை இந்த கிறிஸ்துமஸ் நாட்களில் பெற்றுக்கொள்வோம். ஜெபம். அன்பின் பிதாவே, இந்த அருமையான வேளைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் அப்பா.
உமது இரக்கங்களுக்கு முடிவில்லை, அது காலைதோறும் புதிதாய் இருக்கும் என்றபடி கர்த்தாவே, எங்களது வாழ்க்கையில் உமது இரக்கங்கள் ஒவ்வொரு நாளும் புதிதாய் இருக்கட்டும். அதற்கு நாங்கள் செய்ய வேண்டியது எங்கள் கையில் கொடுக்கப்பட்டுள்ள பணியை முழு மனதோடு, முழு பலத்தோடு, உற்சாகத்தோடு ஆண்டவரே செய்து முடிக்க எங்களுக்கு பலன் தாரும். அப்படிப்பட்ட பாக்கியத்தை இந்த நாளில் கொடுத்து ஆசீர்வதித்தருளும். மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் வேண்டிக் கொள்கிறோம் பரமபிதாவே, ஆமென்.